பெருங்குடி திருமலை நகர் தனியார் மண்டபத்தில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் திமுக தென்சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்று எண்பத்தி நான்காவது வட்டம் பெருங்குடி திருமலை நகர் தனியார் மண்டபத்தில் வட்ட செயலாளர் எம் டேவிட் சவுந்தரராஜன் தலைமையில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய பகுதி செயலாளருமான எஸ் அரவிந்த் ரமேஷ் மற்றும் மாவட்ட பொருளாளரும் செயல் வீரர்கள் கூட்டத்தின் தொகுதி பொறுப்பாளருமான வேளச்சேரி எஸ் பாஸ்கரன் எம்சி மற்றும் சென்னை மாநகராட்சி பதினான்காவது மண்டல குழு தலைவரும் மேற்கு பகுதி செயலாளருமான எஸ் வி ரவிச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இதில் வரும் பதினேழாம் தேதி ராயப்பேட்டை ஒய் எம் சி மைதானத்தில் நடைபெறவிருக்கும் திமுக கட்சியின் எழுபத்தைந்தாம் ஆண்டு பவள விழாவில் பங்கேற்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கினர். இக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட, பகுதி, வட்டம், பிற அணி பொறுப்பாளர்கள், கட்சித் தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அது எப்படி இருந்து உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்த பிறகு அது அற்புதமான முறையில் அதை வந்து சீரமைத்திருக்கிறோம். அது இல்லாமல் இந்த பெருங்குடி குளம்.
எல்லாம் நம்முடைய பொறுப்பாளரும் நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளரும் எடுத்துரைத்ததை போன்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய ஆலோசனைப்படி மாவட்டம் முழுவதும் நடைபெறுகின்ற இந்த செயல் வீரர்கள் கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கங்கள் வருகின்ற தேர்தலில் எப்படி பாராளுமன்றத்தில் அதிகமான வாக்குகளை பெற்று நாற்பதுக்கும் நாற்பது என்ற இலக்கை.